பாண்டிய நாட்டின் பார்லிமோனியால் என்று அழைக்கப்படும் ஆலந்தலை இயேசுவின் திரு இருதய அற்புத கெபி திருத்தல பெருவிழாவானது ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி மாலை ஆறு முப்பது மணிக்கு கொடியேற்றத்துடன் துவங்குகின்றது. தலைமை மேதகு ஆயர் ஜூடு பால்ராஜ் ஆண்டகை, மேனாள் ஆயர், பாளையங்கோட்டை மறை மாவட்டம். நவ நாட்களில் காலை ஆறு பத்து மற்றும் முப்பது மணிக்கு திருப்பலி, மாலை ஆறு முப்பது மணிக்கு மறையுரை நற்கருணை ஆசீர் நடைபெறும். ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்று பெருவிழாவிற்கான மாலை ஆராதனை மாலை ஆறு முப்பது மணிக்கு தூத்துக்குடி மறைமாவட்ட ஆயர் மேதகு ஆயர் ஸ்டீபன் ஆண்டகை தலைமையில் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து இயேசுவின் திரு இருதய சப்பர பவனி நடைபெறும். ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று திருத்தல பெருவிழா அன்று காலை ஐந்து பதினைந்து மணிக்கு திருப்பலி, ஆறு முப்பது மணிக்கு பெருவிழா திருப்பலி. தலைமை தூத்துக்குடி மறைமாவட்ட ஆயர் மேதகு ஸ்டீபன் ஆண்டகை. காலை பத்து மணிக்கு ஆங்கிலத்தில் திருப்பலி, காலை பதினொன்று முப்பது மணிக்கு வார வழிபாடு மற்றும் திருப்பலி, மாலை நான்கு முப்பது மணிக்கு அமளி நகர் மக்களின் திருயாத்திரை திருப்பலி, மாலை ஆறு முப்பது மணிக்கு நற்கருணை ஆசீர் மற்றும் கொடியிறக்கம் நடைபெறும். அனைவரும் வருக, இறையாசீர் பெறுக.